அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பச்சையம்மாள் அப்படிங்கிற பேரோடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பாருங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பச்சையம்மாள் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், ஆடை அலங்கார பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் நல்லா படிப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஏழாவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். பத்தாவது பாயிண்ட், தாய்மாமாவால் மன வருத்தங்கள் இருக்கும். 11வது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட், ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும். 13வது பாயிண்ட், நண்பர்களால் நஷ்டத்தை சந்திப்பீங்க. 14வது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். 15வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 16வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 17வது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவைகளில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 18வது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 19வது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டியே ஈர்க்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர் உள்ளுணர்வு உங்கள்கிட்ட அடிக்கடி வரும். 20வது பாயிண்ட், மேரேஜ் லேட் ஆகும். 21வது பாயிண்ட், திருமணத்தில் திருப்தி இருக்காது. 22வது பாயிண்ட்டு, சிசேரியன் டெலிவரி உங்களுக்கு நடக்கும். 23வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட், எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் அடைச்சிருவீங்க. 25வது பாயிண்ட், இடம் வீடு அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படும். 26வது பாயிண்ட், கால் சொந்தமான பிரச்சனைகள் உண்டு. 27வது பாயிண்ட், சொத்து சேர்க்கைகள் உண்டு. 28வது பாயிண்ட், அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ சூசைட் பண்ணவங்க இருப்பாங்க. அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். 29வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 30வது பாயிண்ட், உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க, ஆனால் அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாகவே இருக்கும். 31வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 32வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 33வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 34வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகளோ அல்லது இளம் வயதிலே அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 35வது பாயிண்ட், அப்பா வந்து உங்களை மட்டம் தட்டி தான் பேசுவார். 36வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனை சந்திப்பீங்க. 37வது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்தனமும் உண்டு. 38வது பாயிண்ட், சித்தர்கள் வழிபாடு மேலே விருப்பங்கள் இருக்கும். 39வது பாயிண்ட், அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க.
40வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குது, அவசியம் அதை நிவர்த்தி செய்யணும். 41வது பாயிண்ட், வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகளை சந்திப்பீங்க. 42வது பாயிண்ட், தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. 43வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு ஆண் வாரிசாக இருக்காது, இல்லைன்னா ஆண் வாரிசு சம்பந்தமான கவலைகள் இருக்கும். 44வது பாயிண்ட், வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். 45வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 46வது பாயிண்ட், கணவருக்கு எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 47வது பாயிண்ட், கணவராலேயோ அவளை உறவினர்களாலேயோ பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க, கவனமாக இருக்கணும். 48வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 49வது பாயிண்ட், எப்போதுமே வேலை தொழில் மேலே தான் உங்களுக்கு சிந்தனைகள் இருக்கும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கையம்மன் தாய் தாங்க. இத்துடன் பச்சையம்மாள் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.